மலுமா, மலுக்கனா, உனக்கான என்ன வாங்கிட்டு வந்திருக்க சொல்லு?
என்ன என்ன கொஞ்சம் திருநெல்வேலி அல்வாவும் அவளை மல்லிப்பூவும் வாங்கிட்டு வந்திருப்பீங்க.
நான் உன்னை என்ன அவ்வளவு சீப்பா நினைப்பனா? வர்ற கண்ணா, உனக்காக வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்டா பாரு.
ஐயே, போயும் போய் இதுதானே உங்களுக்கு கிடைச்சது வாங்கிட்டு வர?
அதெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணா, கல்யாணமான பொண்ணுங்க இத கால்ல போட்டுக்கணும், அதுதான் முறை.
சரி சரி, தாலி கட்டின ஆளை பார்த்தாதான் கல்யாணமான ஞாபகமே வரமாட்டேங்குது. காலை பார்த்தாலாவது வரட்டும், கொடுங்க.
கண்ணா, நானே போட்டு விடுறேன்டா கண்ணா.
என்னது?
போனே இப்படித்தான்.
நான் சொல்றேன், நான் போட்டுக்கிறேன்னு.
கண்ணா கண்ணா நானே போட்டு விடுறேன்டா.
சரி சரி, போட்டு தொலைங்க. அடாடாடாடாடா, காலை பார்த்து பெருமூச்சு விடுறீங்களே, உங்களுக்கு ஒரு விவஸ்தையே கிடையாதா?
இதுல ஒண்ணும் தப்பே இல்லை. கல்யாணம் ஆன அன்னைக்கு உன் கழுத்தை தொட்ட, இன்னைக்கு தான் உன் காலை தொடுறேன். கண்ணா, புருஷன் காலை தொடாம வேற யார் காலை தொடுவாங்க?
சார், கார் பெட்ரோல்லாம் நின்று போச்சு. முதலாளி வண்டியில இருக்காரு, பங்கு வரைக்கும் தள்ளி விடுறீங்களா?
டிரைவர், நான் வரேன்ப்பா.
இந்தாப்பா.
மன்னிக்கிறேன் சார், நான் பணத்துக்காக இதை செய்யல, உதவியா நினைச்சு செஞ்சேன். நான் வரேன். டேய் சீதா, டேய் டேய் ரமேஷ், நீயா? ஏண்டா உன்னையா டிரைவர் முதலாளின்னு சொன்னா?
அதெல்லாம் அப்புறமா ஃபேக்டரியில போய் பேசிக்கலாம். வா வா வாடா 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 டேய் வா வா. Good morning. Good morning. Good morning. Good morning.
Good morning sir. வணக்கம் சார்.
வா சீதா வா.
ஏ ரமேஷ், இவ்வளவு குறுகிய காலத்துல எவ்வளவு பெரிய முன்னேற்றம்டா. ஏண்டா உங்ககிட்ட அலாவுதீன் காலத்து அற்புதம் விளக்கு இருக்கா?
உண்மைதானா? அலாவுதீனுக்கு அற்புத விளக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு இங்க வேலை கிடைச்சிருக்கு. அந்த விளக்கை தேய்ச்சா ஒரு பூதம் தான் வரும். ஆனா இந்த வேலையை பார்த்தா ரெண்டு பூதம் வரும்டா. ஒண்ணு மாமனார், இன்னொன்னு என் பொண்டாட்டி. சீதாராமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உன்னை பாக்குறேன். நீ அவசியம் கூட சாப்பிடுறேன்.
ஓகே.
ஹலோ, வேலாயுதம் பேசுறேன்.
நான் மாப்பிள்ள பேசுறேன். எனக்கும் சீதாவுக்கும் ரெண்டு சாப்பாடு ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு.
ஆகட்டும் சார். சீதாவா?
மலுமா மலுமா மலுமா,
என்ன திடீர்னு மாப்பிள்ளை முறுக்கு வந்துட்டா போல இருக்கே. ரிஜிஸ்டர் ஆபீஸ் போய் மூணு மாசம் உள்ள கோர்ட் உள்ள கோர்ட்டு போக வச்சிருக்க போல இருக்கே. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்னம்மா என்ன நடந்து? ஏன் எல்லாம் வேடி பாக்குறீங்க? எல்லாம் கேண்டீன் போங்க.
எனக்கு பசிக்கல சார்.
ஏன் அவங்கள அனுப்புறீங்க? உங்க லட்சணத்தை அவங்கள பாக்கட்டு சீதாவுக்கும் சாப்பாடு அனுப்புன்னு உத்தரவு போடுற அளவுக்கு திமிரு வந்துருச்சா?
எனக்கு ஏது மாலுமா திமிரு?
சீதா, சீதா, என்ன
என் ஃப்ரெண்டு சீதாராமன், என் வைஃப் மாலதி.
வணக்கங்க.
வணக்கங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா? முழு பேரை சொல்லி தொலைச்சா என்ன? சீதா சீதா செல்லம் கொஞ்சிட்டு இருந்தா?
தப்புதான்.
இத பாருங்க, இனிமே என் பேரை தவிர வேற எந்த பொம்பளை பேரையும், அது ஒரு ஆம்பளைக்கு இருந்தாலும் சரி, உங்க வாயில இருந்து வரக்கூடாது. Be careful.
ஆட்டு மேல அப்படியே சரி.
ஏய்
எல்லாரும் உட்காருங்க. அவ்வளவு சீதா உட்கார்ந்தானே இருக்காங்க. சீதாராமா
ஏய், நான் என்னமோ நினைச்சேன், இப்ப தாண்டா உண்மை புரியுது. உன் பொண்டாட்டி பாக்கிறதுக்கு லட்சுமி மாதிரி இருக்கா, ஏண்டா பத்திரகாளி மாதிரி கத்துறா?
சீதாராமா, இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம். இதை விட பெரிய பெரிய விஷயம்லாம் இருக்கு. அன்னைக்கு இப்படித்தான் பெட்ரூம்ல வெளியில சொன்னா வெக்க கேடுறா.
ஏண்டா என் பேரால தான் இந்த கலாட்டா. என் சீதாராமங்கிற பேரை என்ன ராமன் மாத்திக்கிறேன்டா.
கரெக்டா? இத பாரு, உன்னோட வேலை விஷயமா எங்க மாமனார்ட்ட இன்னைக்கே நான் கலந்து பேசிடுறேன்.
முதல் பூதத்துக்கிட்டிய?
ரொம்ப கரெக்டா. மிஸ்டர் என் எஸ் ராமன், உன்னை தாண்டா.
ஆமாண்டா.
வாடா சாப்பிட போலாம்.
ஓகேடா.
மன்னிக்கணும் மாமா, மன்னிக்கணும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்துட்டான். அவங்ககிட்ட பேசி அனுப்புறதுக்குள்ள கொஞ்சம் லேட்டா போச்சு.
ஏமாப்ள, டெலிபோன்ல சீதாராமன் சொல்றதுக்கு மொட்டையா சீதான்னு சொன்னியாமே, மூளை உள்ள வச்சுக்கிற வேலை அது.
தப்புதான் மாமா, தப்புதான்.
எதையும் விரிவா விளக்கமா பேசி பழகு.
அப்படியே சேரு மாமா. அந்த சீதாராமன் என்னோட ஃப்ரெண்டு, ரொம்ப நல்லவன், வேலை இல்லாம கஷ்டப்படுறான். அவனை என்னோட செக்ரட்டரியா வச்சுக்க நீங்க தான் பர்மிஷன் கொடுக்கணும்.
வச்சுக்கயா, நிர்வாகம் உன் கையில தானே இருக்கு. வையி எடு, அது உன் பொறுப்பு.
கங்க்ராச்சுலேஷன்.
எதுக்குடா?
உன்னை என்னோட செக்ரட்டரியா வச்சுக்க எங்க மாமனார் ஒத்துக்கிட்டார்.
அப்படியா?
ஆமா, மாசம் அறுநூறு ரூபாய் சம்பளம். இதே ரூம்ல என் பக்கத்திலே உனக்கு டேபிள்.
ஏய், என்கிட்ட கற்பூரமும் தேங்காய் இருந்தனா இப்பவே உனக்கு பூஜை செஞ்சிட வேண்டாம்.
ஆல்ரைட், ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் என்ன வேணா செய்ய வேண்டாம். ஆ, உனக்கு ஒரு தனி வீடு பார்க்க சொல்லிருக்கேன். அநேகமா நாளைக்கே கிடைச்சிடும். கிடைச்சோன்னு அங்க போய் இருந்துரு. என்ன
ஏய் ரமேஷ், கஷ்டப்படுற என்னை காப்பாத்துறியே, உனக்கு நான் என்னடா கைமாற செய்ய போறேன்? ஏய், எவ்வளவு பெரிய வீடுடா, போன் வசதி வேற. ஆனா முன்னூறு ரூபாய் வாடகை எனக்கு ரொம்ப ஜாஸ்திடா. நான் ஒண்டி கட்ட. அதுவும் தவிர வீடு ஊரை தாண்டி ரொம்ப தூரத்துல இருக்குடா.
சீதாராமா, தூரத்தை பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற? போக வர ஆபீஸ் கூட்ட நான் உனக்கு கொடுத்துடுறேன். வாடகை ஜாஸ்தியா இருக்கான்னு பாக்குறியா? அதே மாசம் மாசம் நானே உனக்கு கொடுத்துறேன்டா.
ரமேஷ், ஏய், அவன் நண்பர்களை மறந்துடுவான். ஆனா நீ வசதி வந்தப்புறம் தான் நண்பர்களை அதிகமா மதிக்கடா. You are great friend. இது
பாப்பா எங்கமே எக்ஸ்ரே எடுக்க சொன்ன எடுத்தியா?
என்ன எங்க எடுக்க விட்டாங்க? என்ன நிக்க வச்சு அவங்களே எடுத்துட்டாங்க.
அபிஷ்டா, உன்னை யார் எடுக்க சொன்னது?
நீங்க தான்.
அப்ப நான் தான் அபிஷ்டோ. யங்மேன், உனக்கு வந்திருக்கிற வியாதிக்கு டாக்டர் ரங்காச்சார் தான் ஸ்பெஷலிஸ்ட்.
Yes sir.
ஒரு லெட்டர் தரேன், வெளியே உட்காந்துரு, கூப்பிடுறேன்.
Yes doctor.
என்ன டிவிங்களா?
அதை தெரிஞ்சுக்கத்தாப்பா வந்திருக்கேன்.
சார், டாக்டர் வெள்ளச்சாமின்னு கூப்பிடுவாரு. இந்த வந்துருவாரு சாமின்னு சொல்லுங்க. நான் அவசரமா பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். பொட்டிய பத்திரமா வச்சுக்கோங்க.
அடடே, நீங்களா?
அடடே, நீச்ச குளம்.
சார், அன்னைக்கு நீங்க என்ன காப்பாத்துனதுக்காக
மறுபடியும் நன்றி சொல்லாதீங்க. அன்னைக்கு சொன்ன நன்றிக்கே நீங்க நாலு வாட்டி தண்ணியில விழணும், உங்களை நான் காப்பாத்தணும்.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க.
சில சமயம் தத்து பித்துன்னு பேசுவேன், அதை நீங்க கேட்டது இல்லையே.
டாக்டர் பார்த்துட்டாரே.
பிளீஸ்.
அப்ப நீ ஸ்ரீனிவாசா, உன்னாலே குணப்படுத்த முடியாத கேஸ் எல்லாம் என்கிட்ட ஏன்பா அனுப்புற? என்னால குணப்படுத்த முடியுமா? என்னை ஏன்பா சோதிக்கிற?
டாக்டர், ஏன் அழறீங்க? என்ன விஷயம்?
வாமா மீனா வா. என்னதான் டாக்டரா இருந்தாலும் கடவுள் எனக்கு மனசை கொடுத்துக்கிறாமா. இங்க வர சில கேசுகளை பார்க்கும்போது என் மனசே கலங்கி போகுது.
அப்படி என்ன கேஸ் வந்தது?
நீ வரும்போது வெளியே பார்த்திருப்பியே, கருப்பு பெட்டியோட ஒரு யங் மேன்.
ஆமா, அவருக்கு என்ன?
உலகத்துல யாருக்குமே வரக்கூடாத கேன்சர் வந்திருக்குமா?
டாக்டர்!
ஆமா மீனா, அவனுக்கு பிளட் கேன்சர். என் கணக்குப்படி இன்னும் மூணு மாசம் தான் உயிரோட இருப்பான். வரப்போற தீபாவளிக்கு அவன் நிச்சயமா இருக்க மாட்டாமா.
ஐயோ, சாந்தம்னா சாந்தம், அவருக்கு கோபமே வராது டாக்டர்.
கோபமே வராது உங்களுக்கு கேன்சரே வராதுன்னு நான் இந்த மெடிக்கல் சயின்ஸ்லயும் படிக்கலையே. ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், உனக்கு அவன் வேண்டியவன்னா இந்த விஷயத்தை தயவுசெய்து அவன்கிட்ட சொல்லிடாத. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமா.
இல்ல, சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன் டாக்டர்.
அது சரி, உன் தோப்பனார் எப்படி இருக்கான்?
அவருக்கு என்ன டாக்டர், நல்லாதான் இருக்காரு. இது மாதிரி கேன்சர் வியாதிகளுக்கு முன்னாடி அவருக்கு வந்திருக்கிற முதுகுவலி வியாதி எல்லாம் ஒரு வியாதியா?
அவருக்கு கேன்சர் வந்தா தான் வியாதின்னு ஒத்துக்குவியா?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இந்த பாரு, இந்த மாத்திரையை கூட ஒரு நாளைக்கு மூணு வேளை வலி பஞ்சா பறந்து போயிடும்.
இத பாருங்க, ஏதோ பிறக்கிறோம், ஒரு நாள் சாகத்தான் போறோம். இடையில உயிர் வாழற கொஞ்ச நாட்கள்ல நம்மால முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது உபயோகமா இருக்கணுங்கிறதான் என்னுடைய ஆசை. ஏங்க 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 என்னங்க ஏங்க அழுதீங்க? ஏங்க டாக்டர் ஏதாவது கசப்பா மருந்து கொடுத்தாரா? வலிக்கிற மாதிரி ஊசி குத்தினாரா? தீராத வியாதி ஏதாவது வந்திருக்குன்னு சொன்னாரா?
வரக்கூடாத வியாதி போல் இருக்கு. ரொம்ப நல்ல பொண்ணு. ஐயோ பாவம். Good morning sir.
பாப்பா, நோக்கு என்ன வியாதி? இலும்பி காமிக்கணுமா? இதை கண்டுபிடிக்க தெரியாதா? சத்தவா இந்த பக்கம். மெதுவா மெதுவா. நோக்கி இலுமல் கரெக்டா
எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
சொல்லிடுத்தே. பொல்லாத வியாதி சாதாரண இருமல். நாலு மிளகா வாங்கி மென்னு தின்னு அடங்கி போயிடும்.
சரி சார், உங்களுக்கு ஃபீஸு
பீசெல்லாம் வேண்டாம், நாட்டு வைத்தியம் தானே. இந்த சீனிவாச பெருமாள் உண்டியல் நாற்பது பைசா போட்டுரும்.
சார்? நாலு மிளகா.
ஆமா, நாலே மிளகு. அப்பா சீனிவாசா, சேர்த்துட்டே வரேன், சேர்ந்தோம் வந்துடுறேன்.